வணக்கம். கனவு ஊர்வலங்கள்ங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? இவர்களுக்கு என்ன வந்தது? சத்யா, என்னடி என்னாச்சு என்று கிசுகிசுப்பாக கேட்டாள் வனிதா. கல்யாணம் நின்று போச்சு, அவ்வளவுதான். சொல்லும் பொழுது கௌஷிக் நிழலாடினான் மனத்தில். மெல்ல குரல் ஒலிப்பது இதய துடிப்புடன் இணைந்தது. அதற்குள் தன்னை புகுத்திக் கொள்வது போன்ற ஒப்புதல். வனிதாவுக்கு ஒரே ஏமாற்றம். ஆசை ஆசையாக வாங்கிய பட்டுப்புடவையை கட்டிக்கொள்ள முடியாது. என் அக்காவுக்கு கல்யாணம் என்று ஒரு மாசமாக தம்பட்டம் அடித்த தோழிகளிடம் என்ன காரணத்தை சொல்வது? என்னக்கா காரணம்? சுவரோரம் கிடந்த கடிதத்தை எடுத்து நீட்டினாள் சத்யா. வனிதா படிக்கும் பொழுது முரளியும் படித்தான். துணுக்குற்றது அவள் நெஞ்சம். சத்யாக்கா, கௌஷிக் காதலிக்கிறார் உன்ன, அப்படித்தானே என்று ஏதோ ரகசியத்தை கண்டுபிடித்தவனாக கேட்டான். விசித்திரமாக அவனை பார்த்தாள் சத்யா. எப்படி கண்டுபிடிச்ச முரளி? முரளிக்கு கௌஷிக் டிஃபன் வாங்கி தந்தது, விசிட்டிங் கார்டில் கிறுக்கி கொடுத்தது, அவன் அதை மறந்து போனது, பின்னால் தேடிவிட்டு அலட்சியமாய் விட்டுவிட்டது, இவைகளெல்லாம் நினைவுக்கு வந்தது. எல்லாவற்றையும் இப்பொழுது சத்யாவிடம் கூறினான் முரளி. அது அம்மா கையில் கிடைச்சு அதனால தான் இத்தனை சீக்கிரமாக கல்யாணத்தை வச்சுட்டா போல இருக்கு முரளி என்று விரக்தியாக சிரித்தாள் சத்யா. அக்கா, எனக்கு ரொம்ப பசிக்கிறது. அவனுக்கு பசி பொறுக்காது. சத்யா எழுந்து அம்மாவின் அருகில் வந்து மெல்ல குனிந்து உட்கார்ந்து இடுப்பில் சரிந்தாள். அம்மா, அம்மா என்று கேவினாள். அம்மாவின் எதிர்பார்ப்புகள் சிதைந்த துயரம் அவளை உலுக்கியது. வனிதாவும் முரளியும் சூழ்ந்து உட்கார்ந்தார்கள். அம்மா விருட்டென்று எழுந்து உட்கார்ந்தாள். இனிமே எனக்கு என்ன இருக்கு? காவேரியில போய் விழுந்துட போறேன், மானம் போயாச்சு என்று எழுந்தாள். இதை கேட்ட மூவரும் திடுக்கிட்டு ஓவென்று கதறியபடி அழுது கொண்டே அம்மாவை கட்டி கொண்டார்கள். அம்மாவின் முடிவு இப்படி இருக்கும் என்று யாரும் எதிர்பார்க்கவே இல்லை. அம்மா, அம்மா, போயிடாதம்மா, நீ போயிட்டா எங்களுக்கு யாருமா இருக்கா என்று கதறினார்கள். குழந்தைகளின் கதறல் சாவித்திரியின் மனத்தை உலுக்கியது. அனைவரையும் சேர்த்து அணைத்து கொண்டு அழுதாள். தன் மகள் சத்யாவை பற்றி அவளுக்கு தெரியாதா? சத்யா, இந்த கல்யாணம் நின்ன செய்தி தெருவில் பரவினா உன்னை யாரம்மா கல்யாணம் பண்ணிப்பா சொல்லுமா? நீ எப்படிப்பட்டவள்னு எனக்கு தெரியும். பனைமரத்தின் கீழே நின்று பாலை குடிச்சாலும் அது கல்தான்னு சத்தியம் பண்ற உலகண்டி அம்மா அது என்று அரற்றினாள் சாவித்ரி. அம்மா இப்படி சமாதானமாக பேசியது சத்யாவின் துயரத்தை குறைத்தது. ஸ்ரீதரின் பண்பான நிதானமான பேச்சு நெஞ்சை சுட்டது. ஸ்ரீதரை அவள் நினைக்காமல் இருக்கலாம். ஆனால் ஸ்ரீதரின் சம்மதத்தின் பெயரில்தானே இந்த கல்யாணம் நிச்சயமாகியது. அவனுடைய மனம் எப்படி உடைந்திருக்கும்?
அம்மா, நான் கௌஷிக்க நினைச்சது தப்புன்னா நான் செஞ்சதும் தப்பு தான், ஒத்துக்கிறேன். நினைச்ச குற்றத்தை தவிர வேற எந்த குற்றத்தையும் நான் செய்யலம்மா என்று கண்களை தேய்த்து கொண்டு அழுதாள் சத்யா. இரவு சாப்பிட்டதாக பேர் பண்ணிவிட்டு அனைவரும் படுத்து கொண்டனர். சாவித்திரி எங்கேயாவது காவேரியில் போய் விழுந்து விடுவாளோ என்ற பயத்தில் சத்யாவும் வனிதாவும் கதவை பூட்டி விட்டனர். அந்த கௌஷிக் நாசமா போகட்டும் என்று அரற்றினாள் சாவித்ரி. வனிதாவும் முரளியும் இந்த சுமையை தங்களுக்குள் சுமக்காமல் தூங்கி போனார்கள். சாவித்திரியும் சத்யாவும் கண்ணோடு கண் கொட்டாமல் இரவை மெல்ல மெல்ல நகர்த்தி சூரிய உதயத்தைக் கண்டு எழுந்தார்கள். மறுநாள் காலை எட்டு மணிக்கெல்லாம் ரங்கம்மா வந்துவிட்டாள். என்னடி சாவித்ரி, இந்த பிள்ளை என்னமோ கல்யாணம் நின்று போச்சுன்னு உளறானே, என்னடி என்ன விஷயம் என்று சமையலறை நிலைப்படியில் வந்து உட்கார்ந்து கொண்டாள். அவளை பார்த்ததுமே சாவித்திரிக்கு அழுகை பீறிட்டது. ஸ்ரீதர் தனக்கு வந்த மொட்டை கடிதத்தை பற்றி சொல்லி இருப்பானோ? தானாக வாயை விட்டுவிடக்கூடாது என்று உஷாரானாள். எப்படியெல்லாம் ஜோடிச்சேன், மேஜை மேல பாருங்கோ, பத்திரிக்கை கூட அடிச்சு வச்சாச்சு என்றவள் புடவை தலைப்பால் கண்களை துடைத்து கொண்டாள். இந்த பிள்ளைக்கு என்னடி சாவித்திரி இப்படி ஒரு கேடுகாலம் வந்தது? சத்யா தங்க பதும மாதிரி இருக்கா, இவனுக்கு இவளை விட ஒரு பெண் அழகா கிடைச்சிருவாளா இல்ல கிடைச்சிருவாளான்னு கேட்கிறேன். கிடைச்சி இவன் வாழ போறத நானும் பார்க்கத்தானே போறேன். அப்ப ரெண்டு இடி இடிக்காம போப்புறேனா? சாவித்திரி வைத்த காப்பியை மடக் மடக்கென்று ஆத்திரத்துடன் குடித்துவிட்டு டொக் என்று டம்ளரை வைத்தாள் ரங்கம்மா. நானும் காத்தாலேருந்து வாயை புடுங்கித்தான் பார்க்கிறேன், திறக்க மாட்டேன்னு கல்லூரி மங்கனா இருக்கானே. ஏண்டா சீர்வரிசை போறாதான்னு கேட்டேன், பதில் வரல. நீ சம்மதிச்சுதானடா நிச்சயம் ஆச்சுன்னு கேட்டேன், கல்யாணம் நடக்காதுன்னா விடுங்கோன்னு எரிஞ்சு விழறான். சாவித்திரிக்கு தெம்பு வந்தது. எதனாலே என்பதை இந்த பிள்ளை வெளியே விடவில்லை. இந்த கண்ணியமான பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கொள்ள சத்யா கொடுத்து வைக்கவில்லை. முடவன் கொம்புத்தேனுக்கு பட்ட ஆசையைப் போலல்லவா சத்யா ஆசைப்படுகிறாள். சாவித்திரி பெருமூச்சை இழுத்து விட்டாள். என்னடி நான் பாட்டில் பேசிட்டே போறேன், நீ பதிலே சொல்லாம இடிச்ச புலி மாதிரி இருக்க. எதனால கல்யாணம் நின்னுதுன்னு எனக்கு தெரிஞ்சாகணும் என்று படபடத்தாள் ரங்கம்மா. என்னத்தை சொல்ல, உங்களுக்கு தெரிஞ்சதை விட கொஞ்சமாவது கூட தெரிஞ்சா சொல்லலாம். திடுதிடுன்னு வந்தான், வந்ததை போலவே இடியை தூக்கி போட்டுட்டு போனான். அழுது அழுது சத்யா மூஞ்சி வீங்கி கிடக்கு, எப்படி வெளியே தலையை காட்டுறதுன்னு புரியல என்றாள் சாவித்ரி. அக்கா, இது இன்னைக்கு முறைக்கு இங்க வந்தாச்சு என்று கூறி சிரித்தாள் வனிதா. பாவம், ஏதோ சாப்பிட்டுட்டு போகட்டும் என்றாள் சத்யா.
மனசே சரியில்லையா? உப்பு புளி சரியா போட்டேனோ என்னவோ என்று கூறியபடி பரிமாறினாள் சாவித்ரி. பேஷா இருக்கு, உன் கைமணமே தனிதான், இந்த பிள்ளைக்கு கொடுத்து வைக்கலையே என்று வருத்தப்பட்டு கொண்டே சாப்பிட்டு விட்டு போனாள் ரங்கம்மா. ஸ்ரீதர் காரணத்தை வெளியே விடவில்லை என்பதை தெரிந்து கொண்ட சாவித்ரி பெரிய நிம்மதியை அடைந்தாள். இரண்டு தினங்களில் மாமா செங்கல்பட்டிலிருந்து வந்து சேர்ந்தார். அவர் வரப்போவது சத்யாவுக்கு தெரியாது. அம்மாவின் ஏற்பாடாக இருக்கும். கடிதம் எழுதி வரவழைத்திருக்கிறாள். வனிதாவும் முரளியும் மூலைக்கு ஒருவராக அமர்ந்து படித்துக் கொண்டிருந்தார்கள். ரேடியோவில் ஒலிபரப்பான பாடல் ஒன்றை கவனமாக எழுதி கொண்டிருந்தாள் சத்யா. அம்மாவும் மாமாவும் தாழ்ந்த குரலில் பேசிக் கொண்டிருந்தார்கள். அம்மா கண்களை துடைத்து கொண்டும் மூக்கை சிந்தி போட்டுக்கொண்டும் இருந்தாள். நடுவில் அறைக்குள் வந்து ஸ்ரீதர் கொடுத்துவிட்டு போன கடிதத்தை எடுத்துக்கொண்டு போனாள். ஆனால் மாமா இதை பற்றி அவளிடம் பேசவே இல்லை. வனிதாவும் முரளியும் கிளம்பி போனார்கள். மாமா சாப்பிட்டு விட்டு வந்து துண்டை விரித்து கொண்டு தலையணையை போட்டுவிட்டு உட்கார்ந்தார். வெற்றிலை தட்டை எதிரே வைத்து விட்டு போன சாவித்ரி நிலைப்படை அருகில் எல்லாவற்றையும் எடுத்து வைத்துக் கொண்டு சாப்பிடத் தொடங்கினாள். சத்யா கையில் ஒரு நாவலை எடுத்து வைத்துக் கொண்டு ஜன்னல் விளிம்பில் உட்கார்ந்தாள். தன் கல்யாணம் நின்ற சமாச்சாரம் கௌஷிக்கிற்கு தெரியுமா? தெரிந்தால் எப்படி எடுத்துக்கொள்வான்? மகிழ்ந்து போவான் இல்லையா? ஏன் தான் மட்டும் மகிழவில்லையா? மேலுக்கு மட்டும் ஏதோ துக்கம் வந்தவள் போல் நடிக்கவில்லையா? வாயில் வெற்றிலை குதப்பலுடன் சத்யா இங்க வாம்மா என்று கூப்பிட்டார். கையில் உள்ள நாவலை கவிழ்த்து வைத்துவிட்டு எழுந்து போனாள் சத்யா. இப்படி உட்கார் சத்யா. முழங்காலை கட்டிக்கொண்டு உட்கார்ந்தாள் சத்யா. நான் எதுக்கு வந்திருக்கேன்னு தெரியுமா சத்யா? சத்யா தலையை ஆட்டினாள். மாமா துளிர் வெற்றிலையாக எடுத்து துடையில் துடைத்து சுண்ணாம்பை தடவி நடு நரம்பை கிழித்தார். சத்யா அதை வேடிக்கை பார்த்தாள். சத்யா, உனக்கும் கௌஷிக்கிற்கும் எந்த அளவுக்கு தொடர்பு இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சா நல்லது, சொல்லு பார்க்கலாம். தூக்கி வாரி போட்டது அவளுக்கு. என்ன பதிலை எப்படி சொல்லுவது என்று புரியாமல் தவித்தாள். இப்படி ஒரு கடிதம் வரணும்னா உங்க தொடர்பு நாலு பேருக்கு தெரிஞ்சுதான் இருக்கணும் இல்லையா? மாமா வக்கீலை போல அல்லவா கேட்கிறார். நீங்க கேட்கிற மாதிரி பல இடங்கள்ல பழகி பேசி பண்ணல மாமா என்றவள் செல்லம்மா மாமி வீட்டில் எண்ணெய் வாங்கும் பொழுது ஏற்பட்ட பழக்கத்தை விவரித்தாள். கௌஷிக்குடன் பேச கிடைத்த சந்தர்ப்பத்தையும் மறைக்காமல் கூறினாள். மாமாவும் கொட்டியபடி கேட்டுக்கொண்டார். மாமா, எங்க காதலை நிறைவேற்றி வைங்க மாமா என்று சத்யா ஓவென்று அழுதாள். சத்யாவின் அழுகை குரலை கேட்ட சாவித்திரி கை வேலையை போட்டுவிட்டு பதறிப்போய் சுவரோரம் வந்து உட்கார்ந்து விட்டாள். மாமாவுக்கே சத்யாவின் அழுகை மனத்தை என்னவோ செய்தது. நகர்ந்து சத்யாவின் அருகில் உட்கார்ந்தார். மெல்ல சத்யாவை தோளில் சாத்தி கொண்டார். ஷு, அசடாட்டம் அழாத, நான் உன்னை நம்புறேம்மா, உலகம் நம்பணுமே. ஏற்கனவே உன் அம்மா செல்லம்மா மாமி கிட்ட பேசியாச்சு.
மாமி என்ன சொன்னா என்று பரபரப்புடன் கேட்டாள் சத்யா. அவ இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கல. ஜாதி பிரிவு மட்டும் இல்லம்மா, பணம் தான் இந்த உலகத்துல பெரிய அந்தஸ்து வகிக்கிறது. ஏழை பணக்காரன்னு ரெண்டு ஜாதி தாமா உலகத்துல ஆட்சி செய்யறது. சத்யா இடைமறித்தாள். இல்ல மாமா, செல்லம்மா மாமி என்ன வேணாலும் சொல்லிக்கட்டும், கௌஷிக் அப்படி நினைக்கவே இல்லை. என்னை கல்யாணம் பண்ணிக்க தயாரா இருக்கார் என்றாள் வேகமாக. எல்லாம் இப்போ சொல்லுவான், நாளைக்கு பெத்தவள் சொத்துல சல்லி காசு இல்லைன்னு சொன்னதும் உன்னை அம்போன்னு நடு ரோட்டில் விட்டுடுவான். இவன் வாங்குற ரெண்டாயிரம் சிகரெட் ஊதவே சரியா இருக்கும். மாமாவின் இந்த பேச்சு கசந்தது சத்யாவுக்கு. சத்யா, நடக்கிறது நடந்து போச்சு. ஒருவேளை ஸ்ரீதர் மனம் மாறி வந்தா நீ கல்யாணம் பண்ணிக்க தயாரா இருக்கணும். இந்த மொட்டைக்கடுதாசு விஷயம் வெளியே பரவினா இந்த ஜென்மத்துல உனக்கு கல்யாணம் ஆகாது. ஓ, இதுக்காகத்தானா மாமாவை அம்மா வரவழைச்சிருக்கா? இன்னும் கூட ஸ்ரீதர் தன்னை கல்யாணம் செய்து கொள்வான் என்று எந்த நம்பிக்கையில் சொல்லுகிறார்கள்? இவர்கள் நம்புவது போல ஸ்ரீதருடன் கல்யாணம் நடந்து விடுமோ? கௌஷிக்கை மறக்கத்தான் வேண்டுமா? மாமா ஏதோ யோசனையில் ஆழ்ந்தபடியே தலையணியில் தலையை சாய்த்து கொண்டார். சத்யா எழுந்து உள் அறைக்கு போய் சுவரில் சரிந்து உட்கார்ந்து கொண்டாள். கண்ணீர் சரம் கன்னத்தில் கோடுகளாக இறங்கி வந்தது. இரண்டு மணி அடித்ததும் மாமாவும் அம்மாவும் காப்பியை குடித்தவுடன் வெளியே கிளம்பினார்கள். எங்கே போகிறோம் என்று சத்யாவிடம் கூட சொல்லவில்லை. அந்த க்ஷணம் சத்யாவுக்கு கௌஷிக்கை பார்க்க வேண்டும் போல தோன்றிற்று. அம்மாவும் மாமாவும் கிளம்பி போனதுமே கதவை பூட்டி கொண்டு கடைத்தெருவிற்கு போனாள். உள்பக்கம் போன் வைத்திருந்த கடையாக தேர்ந்தெடுத்தாள். கடைப்பையன் சிறுவனானதால் வெளிப்பக்கம் நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். சத்யா கைகள் நடுங்க நம்பரை சுழற்றினாள். ஆனால் என்ன ஏமாற்றம்! கௌஷிக் அலுவலகம் வரவில்லை. ஏமாற்றம் நெஞ்சை அடைக்க கடைக்காரனிடம் காசை கொடுத்துவிட்டு வீட்டினுள் வந்து அடைந்தாள். சற்று நேரத்திற்கெல்லாம் முரளியும் வனிதாவும் வந்துவிட்டார்கள். அம்மா எங்கே என்று அவர்கள் கேட்டபொழுது உதட்டை பிதுக்கினாள் சத்யா. அன்றிரவே மாமா செங்கல்பட்டிற்கு கிளம்பி போனார். முகத்தில் சுரத்தில்லை. பையை எடுத்துக்கொண்டதுமே, கிளம்பிட்டீங்களா மாமா, என்ன அவசரம் என்று சத்யா கேட்டதும் தலையை மட்டும் அசைத்தார். மெல்ல தோளை தொட்டார். இந்த பார் சத்யா, பெண் பூவை விட மென்மையானவ. அதனால வெளியே பழகிறப்போ சர்வ ஜாக்கிரதையா பழகணும் என்றார். சத்யா தலையை குனிந்து கொண்டாள். உனக்குன்னு ஒருத்தன் இனிமேலா பிறக்க போறான்? எங்க இருக்கான்னு தான் தெரியல. கல்யாண பிராப்தம் இன்னும் வரலன்னு மனசை தேத்திக்க வேண்டியதுதான். அம்மாவை பார்த்துக்கோ, ரொம்ப மனசு உடைஞ்சு போயிருக்கா என்று புத்திமதி சொல்லிவிட்டு கிளம்பி போனார்.
மாமா ஊருக்கு கிளம்பி போவதால் சீக்கிரமே சாப்பாடு ஆகிவிட்டது. வனிதாவும் முரளியும் உள் அறையில் படித்துக் கொண்டிருந்தார்கள். அம்மா உள் காரியங்களை செய்து கொண்டிருந்தாள். பாலுக்கு உரை ஊற்றி காய்களை எலி கடிக்காமல் கூடத்தில் உயரமான ஸ்டூலில் கொண்டு வைத்தாள் சத்யா. சத்யாவுக்கு எதிலும் மனசு ஓடவில்லை. வாசல் படியில் வந்து உட்கார்ந்து கொண்டாள். உச்சி பிள்ளையார் கோபுர விளக்கு நீல மலராக சுடர் விட்டது. நிலவுடன் மேகத்துண்டுகள் பல வடிவங்களில் கண்ணாமூச்சி ஆடியது. சத்யா, தூங்க போகலாமா? மேல்படியில் முதுகை சாய்த்து கையை ஊன்றி அண்ணாந்து தாயை பார்த்தாள் சத்யா. முரளியும் வனிதாவும் கூட தூங்கியாச்சு. தூக்கம் வரலம்மா. மகளின் ஏக்கமும் நிராசையும் சாவித்திரியின் மனத்தை ரணப்படுத்தின. தாயுமானவரே, இந்த ஏழை பெண்ணின் மனத்தை ஏன் இப்படி சோதனைக்குள்ளாக்குகிறாய் என்று தனக்குள் நொந்து கொண்டாள். அம்மா, நீயும் மாமாவும் எங்கம்மா போயிட்டு வந்தீங்க என்று கேட்டாள் சத்யா. ஸ்ரீதரனை பார்க்க போனோம்மா என்றாள் முணுமுணுப்பாக. என்ன சொன்னார்? நம்ம கிட்ட சொன்னதையே தான் திரும்பவும் சொன்னான். அப்ப எதுக்காக போனீங்களா? வேதனை புன்னகை பூத்த சாவித்ரி, போய் பேசின அப்புறம்தானே அவன் மனசை மாத்திக்கலன்னு தெரிஞ்சுது என்றாள். மாமாதான் சாவித்திரியிடம் வற்புறுத்தி கூறினார். அவன் இங்க வந்து சொன்னப்போ ஷாக் அடிச்ச மாதிரி பேந்த பேந்த ரெண்டு பேரும் முழிச்சிருக்கேள். அவன் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டு போயிட்டான். அவன் கடிதத்தில் எழுதின விஷயம் உண்மைன்னு புரிஞ்சுட்டு திரும்பிட்டான் என்று மாமா விண்டு உரைத்தார். அப்பொழுதுதான் சாவித்திரிக்கு உரைத்தது. என்ன வேலை பார்த்து என்ன, சமயத்தில் மூளை மழுங்கிவிட்டது. நீ சொல்றது உண்மைதான் அண்ணா. நான் வேலைக்கு போய் என்ன புத்தி கெட்டு போச்சு சமயத்துல என்றாள் சாவித்ரி. அப்படியெல்லாம் ஒண்ணுமில்லை. நீ பட்ட வேதனைகள் தான் உன்னை நிலக்குலையே செய்துடுத்துமா. இயற்கையிலேயே நீ ஒன்றும் மக்கு இல்லை, சாமர்த்தியத்துக்கும் குறைவில்லை. புருஷன் இல்லாத குடும்பம், அந்த பயம் சில சமயங்களில் இருக்கிற தைரியத்தையும் அழிச்சுட்டு போயிடுறது, அவ்வளவுதான். அண்ணா சொல்வது உண்மைதான் என்று பட்டது சாவித்திரிக்கு. அதனால்தான் அண்ணாவுடன் மீண்டும் ஒரு தடவை ஸ்ரீதரனை போய் பார்க்கச் சென்றாள். அவர்கள் போன சமயத்தில் ஸ்ரீதர் வீட்டில்தான் இருந்தான். அன்றிரவு சென்னை செல்ல உத்தேசித்திருந்தான். இரண்டு தினங்கள் மதுரை போய் வந்தான். மனத்தில் வெறிச்சிட்ட கொடுமையை தாங்க முடியவில்லை. அங்கையர்கண்ணி ஆலயமும் பொற்றாமரை குளமும் அங்கிருக்கும் வரை நிறைவை தந்தது. புடவை கடை, வளையல் கடை. இந்த கலர் சத்யாவுக்கு நன்றாக இருக்கும். ஓ, சத்யா எனக்கில்லை. பலமாக அடித்த மனத்தை அடக்கினான். இன்னொருவனை தன் நெஞ்சில் வைத்துக்கொண்டு தன்னை ஏன் பெண் பார்க்க அனுமதிக்க வேண்டும்? சும்மா இருந்த சங்கை ஊதி கெடுத்த கதையாக ஆகிவிட்டதே. சத்யா, உன்னை காதலிக்கிறேன். இந்த குரல் சத்யாவுக்கு கேட்குமா?
தன் வீட்டை தேடிக்கொண்டு சாவித்திரியும் மாமாவும் வருவார்கள் என்று ஸ்ரீதர் துளி கூட எதிர்பார்க்கவில்லை. அவனுடைய அக்காவும் அவ்வளவு சுரத்தாக இல்லை. தம்பியின் மனநிலை பாதித்திருந்தது. வாங்கோ என்று வரவேற்றாள். தன்னை சமாளித்துக் கொள்ள காப்பி போடும் சாக்கில் சமையலறைக்குள் புகுந்து கொண்டாள். காப்பியை குடித்து வெற்றிலை போடும் வரை மாமாவும் பேச்சை எடுக்கவில்லை. வெற்றிலை சாறு தொண்டையில் இறங்கியதும் பேச்சு எழுந்தது. யாரோ எழுதின மொட்டைக்கடுதாசு, அதுக்கு போய் இத்தனை முக்கியத்துவம் தரணுமா ஸ்ரீதர்? ஸ்ரீதரின் முகம் சிவந்தது. பளிச்சென்று தலையை நிமிர்த்தி மாமாவை பார்த்தான். யாரோ எழுதினது சரி, ஒத்துக்கிறேன். அப்படின்னா இவங்க மறுக்கல, பதறல, துடிச்ச அழலையே, அது ஏன் மாமா? உண்மை எனக்கு தெரிஞ்சு போச்சுங்கிற பரிதாபத்தை தான் அன்னைக்கு நான் பார்த்தேன். உண்மை இல்லைங்கிறதுக்கு எத்தனை சாட்சியோ அத்தனை சாட்சிகளும் உண்மை இல்லைங்கிறதுக்கு என்ன சாட்சி? உண்மைங்கிறதுக்கு என்ன சாட்சியோ அத்தனை சாட்சியும் உண்மை இல்லைங்கிறதுக்கும் இருக்கு என்றார் மாமா நிதானமாக. இப்பொழுது நினைத்து பார்த்தாலும் ஸ்ரீதருக்கு கடிதத்தின் வரிகள் கசப்பை தந்தன. இந்த கடிதமும் இந்த உணர்ச்சிகளும் தன் மன வாழ்க்கையின் குறுக்கீடுகள் என்று கருதினான். அந்த வலி மனத்தை தாக்கிக் கொண்டே இருக்கும். அதற்கு பரிகாரம் இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது. உண்மையோ உண்மை இல்லையோ அது ஒன்றும் பெருசில்லைன்னு என்னால் விட முடியாது. தெளிஞ்ச சேறு கலங்கினா சேறு தானே மாமா. அது மாதிரி சந்தேகம் கொண்ட மனசும் சத்யாவும் நிம்மதியாக வாழ முடியாது. நானும் நிம்மதியாக இருக்க முடியாது. மாமாவினால் இதற்கு மேல் பேச முடியவில்லை. ஸ்ரீதரன் சொல்வதும் உண்மையாகப்பட்டது. அப்படியானால் என்று இழுத்தார். நான் உங்க வீட்டு பெண்ணை கல்யாணம் செய்துக்க முடியாது. இந்த கல்யாணம் நடக்கிறத விட நடக்காமல் இருப்பதுதான் நல்லது என்றான் உறுதியான குரலில். இனிமேலும் அங்கு உட்கார்ந்திருப்பதில் அர்த்தமில்லை என்று எழுந்தார் மாமா. ஸ்ரீதரின் அக்காவிடம் வாதாடி கொண்டிருந்த சாவித்திரியும் கிளம்பினாள். தெருவை தாண்டியதும் தான் வாயை திறந்தாள். என்னன்னா சொன்னா என்று கேட்டாள் சாவித்ரி. ஒன்னும் சொல்லும்படி இல்லை, சின்னவனா இருந்தாலும் ஒத்துக்கும்படி பேசுறான் என்றார் மாமா. என்னத்தை ஒத்துக்கிறது பெருசா என்றாள் சாவித்ரி. மாமாவுக்கு சொல்லென்று கோபம் வந்தது. விவரம் தெரிஞ்ச நீயா இப்படி கேட்கிற? நீயே என்கிட்ட சத்யாவும் கௌஷிக்கும் விரும்புகிற விஷயத்த சொன்ன. இப்ப ஸ்ரீதர் கல்யாணம் ஆறத்துக்கு முன்னாடியே வேண்டான்னு சொன்னது நல்லதாச்சு. கல்யாணம் ஆனப்புறம் விஷயம் தெரிஞ்சு அவன் சத்யாவை வேண்டான்னு சொன்னா நீ என்ன செய்வ? யோஜனை பண்ணிப்பார், அந்த ஆங்கிள்ல புரியும்.
சாவித்திரியின் உடம்பு சற்று நடுங்கித்தான் போயிற்று. ஸ்ரீதர் சத்யாவை வேண்டாம் என்று சொல்லிவிட்டது போலவும் சத்யா தன் வீட்டில் வந்து இருப்பது போலவும் கற்பனை விரிந்தது. ஆமா அண்ணா, அவன் வேண்டான்னு சொன்னதும் நல்லதுக்குத்தான் என்று நடுக்கத்துடன் ஒப்புக்கொண்டாள். சத்யா கௌஷிக் காதல் விவகாரத்தை அண்ணாவிடம் சொன்னது தவறோ என்ற எண்ணம் எழுந்தது. ஸ்ரீதர் சொன்னதையெல்லாம் சாவித்ரி தன் மகளிடம் சொன்னாள். சத்யாவுக்கு பெரிய நிம்மதி ஏற்பட்டது. மாமா சொன்னது போல கல்யாணம் நடந்து இது மாதிரி கடிதம் வந்திருந்தா உன் வாழ்க்கை நாசமாகியிருக்கும் சத்யா. நினைச்சாலே என் உடம்பு நடுங்கிறது என்றாள் சாவித்ரி. கடித விஷயம் தெரியாவிட்டால் கூட கல்யாணம் ஆனாலே எனக்கு நரகம்தான் அம்மா என்று சத்யா நினைத்து கொண்டாள். ஆனால் சொல்லவில்லை. சரி சரி வா, வெளியே ஆளரவமே இல்லை, எவனாவது வந்து நின்னா என்ன பண்றது, படுத்துக்கலாம். நடக்கிறத நாம தடுக்கவா முடியும்? பகவான் தலையில என்ன எழுதியிருக்கானோ அதான் சரியா இருக்கும். படுக்கையில் படுத்துக்கொண்ட சத்யா நிம்மதியாக பெருமூச்சை விட்டாள். கௌஷிக்கிற்கும் தனக்கும் கல்யாணம் நடக்க இன்னும் வழி இருக்கிறது. கௌஷிக்கிற்கும் தனக்கும் தான் விதி முடிச்சு போட்டு இருக்கிறதோ? அதனால்தான் ஸ்ரீதருடன் கல்யாணம் நடைபெறவில்லையோ? அவளுக்கு அப்படித்தான் தோன்றியது. ஆனால் கல்யாணம் நடக்க அம்மா பட்ட சிரமங்கள், ஆன செலவுகள், பத்திரிகை அடித்தது வீண்தானே, அட்வான்ஸ் கொடுத்ததெல்லாம் போனதுதான். கிடைத்த நிம்மதியிலும் வேதனை பிறந்தது. என்னடி சாவித்ரி, எப்ப முகூர்த்தம் வச்சிருக்க என்று கேட்டவர்களுக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறி போனாள் சாவித்ரி. என்ன காரணத்தை சொல்லுவது? நிச்சயம் செய்து பத்திரிகை அடித்த பிறகு ஸ்கூட்டர் வேணும்னு கேட்டார்கள் என்று ஒரு சில இடங்களில் சொன்னாள். பெண்ணுக்கு வைரத்தோடு போடணும்னு கண்டிப்பு செய்தார்கள் என்றாள் சிலரிடம். எல்லாரும் கன்னத்தில் விரலை வைத்தார்கள். சாவித்ரி துவண்டு போனாள். உண்மையை சொன்னால் சத்யாவுக்கு இந்த ஜென்மத்தில் கல்யாணம் ஆகுமா? பொய் சொல்லுவதில் தவறில்லை என்று தனக்கு தானே செய்து கொண்ட சமாதானம். பழையபடி சாவித்ரி வேலைக்கு போய் வரத் தொடங்கினாள். கிடக்கட்டும் விடுங்கள் சாவித்ரி, இவன் ஒருத்தன் தானே உங்க பெண்ணுக்கு மாப்பிள்ளை. சத்யாவோட அழகுக்கு கியூவில் நிற்க மாட்டாங்களா? இவன் என்னவோ மீனமேஷம் பார்க்கறான் என்றார்கள் சக ஆசிரியர்கள். இந்த சொற்களே அவள் மன ரணத்தை மேலும் கிளறியது. ஸ்ரீதர், என்னை மன்னித்து விடப்பா. நீ எனக்கு மருமகனா வர கொடுத்து வைக்கல. எத்தனை அழகா ரகசியமா இந்த விஷயத்தை சொல்லிட்டு போன. ஆனா நான் உன் மேல எப்படிப்பட்ட அபாண்டத்தை போடுறேன் என்று தனக்குள் நொந்து போய் கண்ணீர் விட்டாள். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.